ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதாவது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது அவர்களுடைய கிரகநிலைகளை பொறுத்து தான் இருக்கும் அப்படின்றது எல்லாராலையும் மறுக்க முடியாத ஒரு விஷயம். ஸோ கிரகங்கள் சரியாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எவ்வளோ பெரிய ஆபத்துக்கள் வந்தாலுமே கூட அது தகர்த்தெறிஞ்சிடலாம். அதே போல் ஒவ்வொரு விதமான கிரகங்கள் சரியாக அமையாவிட்டால் நிறைய பிரச்சனைகளை பார்க்க வேண்டியிருக்கும். அதுக்கு கண்டிப்பாக ஜோதிட ரீதியாக ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஜோதிடம் அப்படின்றது ரொம்பவே முக்கியமானது. ஸோ இந்த ஜோதிடத்தின் மூலமாக மட்டும்தாங்க இது போல் விஷயங்களை நம்மளால் தெரிஞ்சிக்கவும் முடியும். அதாவது தற்போது பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி அன்று நிகழக்கூடிய அமாவாசைக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட இருக்குது. ஸோ இந்த கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது நீச்சப்பங்க ராஜ யோகத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. அப்படி என்னென்ன கிரகங்கள் எங்கே இடம் மாறுறாங்க, அதன் அடிப்படையில் என்ன மாதிரியான யோக அமைப்புகள் ஏற்பட்டிருக்கு, இந்த யோகத்தின் மூலமாக மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் பண வாய்ப்புகளையும் வெற்றிகளையும் குவிக்கக்கூடிய அந்த ரெண்டு ராசிக்காரங்க யார் யார் அப்படின்றத பற்றியெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் அசுரர்களுடைய குருவாக கருதப்படக்கூடியவர்னா சுக்கிரன் தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சுக்கிரன் அழகு, ஆடம்பரம், காதல், செல்வாக்கு, செல்வம், செழிப்பு எல்லாத்துக்குமே காரணியாகவும் பார்க்கப்படுறாரு. அதாவது இந்த சுக்கிரன் சரியான இடத்துல அமர்ந்திருக்கிறாரு அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். ஏன்னா கிரகங்களில் நமக்கு சுபகிரகம் அப்படின்னா குரு பகவானை சொல்லுவோம். இந்த குருவுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு கிரகம்னா அது சுக்கிரன் தாங்க. இந்த சுக்கிரன் சரியான இடத்துல அமர்ந்திருந்தார் அப்படின்னா எக்கச்சக்கமான நன்மைகள் எல்லாம் கிடைக்கும். அதாவது ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு மாறக்கூடியதை தான் கிரகப்பெயர்ச்சின்னு சொல்கிறோம். அந்த வரிசையில் சுக்கிரன் தற்போது இடம்பெயர்ச்சி ஆகியிருக்காரு. அதாவது 12 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலும் இவர் தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்தாலுமே கூட குறிப்பிட்ட 2 ராசிக்காரர்களுக்கு மட்டும் மிகப்பெரிய பாக்கியத்தை எல்லாம் ஏற்படுத்தியிருக்காரு. அதாவது தற்போது சுக்கிரன் தன்னுடைய உச்ச ராசின்னு சொல்லக்கூடிய மீன ராசியில பயணித்துட்டு இருக்காரு. சொல்லப்போனால் இவர் இந்த இடத்துல தான் உச்சம் பெற்றும் இருக்க போறாரு. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய இளவரசன்னு சொல்லக்கூடிய கிரகம் புதன். இந்த புதன் பார்த்தீங்கன்னா புத்திசாலித்தனம், பேச்சு, படிப்பு, வியாபாரம் இது எல்லாத்துக்குமே காரணியாக இருக்கக்கூடியவர். அதே போல புதன் கிரகங்களுடைய இளவரசனாக இருக்கக்கூடியவர். இவர் ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு மாறக்கூடிய நிலையில கண்டிப்பாக மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. அதாவது புதன் பிப்ரவரி 27ஆம் தேதியிலிருந்து மீன ராசிக்கு போக போறாருங்க. இவர் மீன ராசியில அதுவும் பலவீனமாக போய் அமர போறாரு.
இந்த ஒரு நிலையில் மீனராசியில் புதன் மற்றும் சுக்கிரனுடைய சேர்க்கையானது நிகழ இருக்கு. இந்த ரெண்டு கிரகங்களுமே ரொம்ப ரொம்ப அற்புதமான கிரகங்கள் தான். அப்படிப்பட்ட இந்த கிரகங்களுடைய சேர்க்கையால் மிகவும் மங்களகரமான லக்ஷ்மிகரமான லக்ஷ்மி நாராயண யோகமானது ஏற்பட்டிருக்கு. அதே சமயம் சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் புதன் மீது தன்னுடைய ஆதிக்கத்தை எல்லாம் செலுத்த போகிறாரு. ஸோ இதன் மூலமாக ரெண்டு மங்களகரமான யோகங்களானது ஏற்பட்டிருக்கு. இது ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குங்க. முக்கியமாக இந்த ராஜ யோகங்கள் ஒருவருடைய நிதி நிலையில நல்ல ஒரு உயர்வுகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இது மட்டும் இல்லாமல் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல ஒரு வெற்றிகள் தரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் மீன ராசியில் இருக்கக்கூடிய புதன் சுக்கிரனுடைய சேர்க்கையால் உருவாகக்கூடிய இந்த நீச்சபங்க ராஜயோகம் அப்படிங்கிறது அற்புதமான அதிர்ஷ்டத்தை தாங்க ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. இந்த அதிர்ஷ்டத்தின் காரணமாக மிகப்பெரிய மாற்றங்கள் அடையக்கூடிய ராசிகளில் முதலாவதாக நம்ம எந்த ராசியை பார்க்க போகிறோம் அப்படின்னா ரிஷபராசி. ஏற்கனவே சொன்ன மாதிரி தாங்க, ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான கிரகங்களுமே நல்ல மாற்றங்களை தான் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. அதாவது இந்த சுக்கிரன் மற்றும் புதன் இந்த ரெண்டு கிரகங்களுடைய பெயர்ச்சியுமே நீச்சபங்க ராஜயோகம்னு சொல்லக்கூடிய அட்டகாசமான ஒரு யோகத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. இதன் அடிப்படையில் ரிஷபராசி நேயர்களும் மிகப்பெரிய யோகத்தை எல்லாம் பெற போகிறீங்க. அதாவது உங்களுக்கு யோகம் அப்படின்னா சாதாரணமாக கிடையாதுங்க, ரொம்ப ரொம்ப அபரிவிதமான மாற்றங்கள் இருக்குது. ஏன்னா ரிஷபராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு துறையிலுமே நல்ல வெற்றிகளை வந்து பெறக்கூடிய நாட்களில் தான் நீங்கள் வந்து அடைய போகிறீங்க. ஸோ இந்த கிரகங்கள் நீண்ட நாட்களாக முடிக்க முடியாமல் இருக்கக்கூடிய வேலைகளை கூட வெற்றிகரமாக வந்து முடிக்க வைக்கும். ஆரோக்கியத்திலையும் நிறைய முன்னேற்றங்கள் இருக்குங்க. இது வரைக்கும் நிறைய பிரச்சனைகளோடு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஒரு நாள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பானது. கிட்டத்தட்ட அந்த நாளை நம்ம நெருங்கிட்டோம். வரக்கூடிய பிப்ரவரி 27ஆம் தேதி இன்னும் 2-3 நாள் தான் இருக்குது. இந்த கிரக மாற்றங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களையும் ஆறுதல்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது குடும்ப உறுப்பினர்கள் இருக்காங்கன்னா அவங்களுக்கிடையே இருக்கக்கூடிய உறவு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. வேறு ஏதாவது நீதிமன்ற வழக்குகள்லாம் நீங்கள் சிக்கியிருக்கீங்க அப்படின்னா அது எல்லாமே சுமூகமாக வந்து கிளியர் ஆகிடும். இந்த காலகட்டங்களில் சமூகத்தில் நீங்கள் இழந்த மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு கூட இந்த நாட்கள் ரொம்பவே சிறந்து காணப்படும். அற்புதமிக்க இந்த கிரக மாற்றத்தின் மூலமாக உருவாகி இருக்கக்கூடிய இந்த நீச்சபங்க ராஜயோகம் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை எல்லாம் அள்ளி கொடுக்க காத்துட்ருக்குங்க. புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகங்களுடைய பரிவர்த்தனையின் காரணமாக உருவாகக்கூடிய நீச்சபங்க ராஜயோகத்தின் மூலமாக அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய முதலாவதாக இருக்கக்கூடிய ராசி ரிஷபராசி அப்படின்றத பார்த்துருப்பீங்க. ஒருவேளை உங்களில் யாருக்கு ரிஷபராசியானது காணப்படுது, மேலும் உங்களுடைய குடும்பத்தில் யாருக்காவது ரிஷபராசியானது இருக்கா, யாருக்கு இருக்குது அப்படின்றதெல்லாம் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாகவே ஒரு குடும்பத்தில் ஒருவருக்கு இந்த ராசி இருந்தாலுமே அதனுடைய தாக்கம் எல்லாருமே வந்து அடைவீங்க. ஸோ ரிஷபராசியுடைய அன்பர்கள் உங்களுடைய குடும்பத்தில் யாராவது இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க மூலியமாகவே நீங்கள் மிகப்பெரிய உயரத்தை வந்து அடைய போகிறீங்க.
அடுத்ததாக இதே போல் சிறப்புகளை பெறக்கூடிய ராசிக்காரங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகம் ராசி நேயர்கள் தாங்க. கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக வந்து இருக்கும். ஏன்னா உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த யோகம் அப்படிங்கிறது அப்படிப்பட்டது. நீச்சபங்க ராஜ யோகம், அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மகிழ்ச்சிகளை எல்லாம் அள்ளி தரக்கூடிய ஒரு யோகமாக இருக்குங்க. அதாவது லக்ஷ்மி தேவியினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்க போகுது. இப்படி லக்ஷ்மி தேவியினுடைய ஆசீர்வாதம் கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக நிதி சார்ந்த வகையில் நீங்கள் நல்ல உயர்வுகளை எல்லாம் வந்து பார்ப்பீங்க. அற்புதமான ஒரு நேரமாக உங்களுக்கு வந்து இருக்குங்க. சொல்லப்போனால் ஒவ்வொரு துறையிலுமே நல்ல வெற்றிகளானது கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக கடகராசி நேயர்களுக்கு இதுவரைக்கும் இல்லாத வகையில் ஆன்மீகத்தில் ஆர்வங்கள் எல்லாம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். உடன் பிறந்தவர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட உங்களால் நேரத்தை வந்து செலவிட முடியாமல் இருக்குது அப்படின்னா வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு நேரத்தை செலவீடு செய்வீங்க. அதற்குரிய வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மேலும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பெற்றோர்களுடைய முழு ஆதரவும் வந்து கிடைக்க இருக்குது. ஸோ நிறைய விஷயங்களில் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு நீங்கள் மாற்றங்களை எல்லாம் எதிர்பார்க்கலாம். உறவினர்களுடைய வழியில் உங்களுக்கு இருக்கக்கூடிய உறவுகள் அனைத்தும் இனிமையானதாகவே இருக்கும். ஸோ பெரிய அளவில் மாற்றங்களை கடகம் ராசி என்பவர்களும் வந்து சந்திக்க போகிறீங்க. இதனால் வரைக்குமே உங்களுக்கு சனியினுடைய தாக்கத்தினால மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாம் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவானுடைய தாக்கங்கள் எல்லாம் குறைய ஆரம்பிக்குது. மேலும் உங்களுக்கு நல்ல ஒரு காலமும் வந்து பிறக்க போகுது. நீச்சபங்க ராஜயோகத்தின் மூலமாக மிக மிக அதிர்ஷ்டங்களை பெறக்கூடிய இரண்டாவதாக இருக்கக்கூடிய ராசிக்காரங்க யார் அப்படின்றத நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த ராசி உங்களோட குடும்பத்தில் யாருக்காவது இருக்குது, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் யாருக்காவது இருக்குது அப்படின்னா மறக்காமல் யாருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஜோதிடத்தில் நம்ம பிறக்கக்கூடிய நேரத்தில் இருக்க கிரக அமைப்பின் அடிப்படையில் தாங்க நம்மளுடைய ஜாதகமே வந்து அமையுது. அப்படி பார்க்கையில் கிரகங்களுடைய அமைப்பானது ஒரு சில யோகங்களை எல்லாம் உருவாக்கி கொடுக்குது. அதில் ஒரு சில கிரகங்கள் உச்சம் மற்றும் நீச்சம் அப்படின்னு ரெண்டு நிலைகளில் வந்து இருப்பது வழக்கம்தான். அப்படி கிரகங்களுடைய ஒவ்வொரு கட்டத்திலும் என்ன மாதிரி நிலைகளில் அமைந்திருக்குதோ அதனுடைய அடிப்படையில் தான் பலன்கள் மற்றும் யோகங்கள் அப்படிங்கிறது உருவாகுது. ஸோ எந்த ஒரு விஷயமுமே முழுமையான பலன்களை தராது அப்படிங்கிறதுனால அந்த கிரகத்தால் எந்த ஒரு முழுமையான பலன்களும் கிடைக்காது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஜோதிடத்தில் மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே விதி அப்படின்னு ஒன்று இருக்குன்னா அதற்கு விலக்கு அப்படின்றது ஒன்றும் இருந்தே தீரும். அதன் அடிப்படையில் ஒரு கிரகம் நீச்சம் பெற்றது அப்படின்னா வலுவை இழப்பது போல நீச்ச பங்கம் பெறும் பொழுது இழந்த வலுவை வந்து மீண்டும் வந்து பெறும். இப்படி தான் ஜோதிட நியதிகள் எல்லாமே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் இந்த சுக்கிரனும் புதனும் நீச்ச பங்கம் அடையக்கூடிய காலகட்டங்களில் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை அடையக்கூடிய ரிஷபம் மற்றும் கடகராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் தாங்க கிடைக்க இருக்குது. ஸோ இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக கொடுக்கக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் செய்து நல்ல ஒரு பயன் பெற்றுக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக சேனலோட எப்போதுமே வந்து இணைந்திருங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.